வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் மிகவும் பயனுள்ள ஒன்றை பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். வெறும் ஐந்து எளிய விதிகளை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் ஆங்கிலத்தை எவ்வாறு மேம்படுத்த முடியும் என்று.
சரியாக சொன்னாய். இது சிக்கலான விஷயம் அல்ல. யார் வேண்டுமானாலும் இன்றே தொடங்கலாம். வாருங்கள், ஒவ்வொன்றாக பார்ப்போம்.
Rule one. Read every day.
தினமும் படியுங்கள்.
வாசிப்பு என்பது உங்கள் சொற்களஞ்சியத்தை வளர்ப்பதற்கான சிறந்த வழி. தினமும் பத்து நிமிடம் படித்தாலும் பயன் இருக்கும். நீங்கள் புதிய சொற்களை கற்றுக்கொள்வீர்கள். வாக்கியங்கள் எவ்வாறு கட்டமைக்கப்பட்டுள்ளன என்பதை பார்ப்பீர்கள்.
சிறுகதைகள், செய்திக் கட்டுரைகள் அல்லது குழந்தைகள் புத்தகங்கள் போன்ற எளிமையான ஒன்றை தேர்ந்தெடுங்கள். சிரமத்தை விட தொடர்ந்து படிப்பது முக்கியமானது.
Rule two. Listen to English.
ஆங்கிலத்தைக் கேளுங்கள்.
கேட்பது உங்கள் உச்சரிப்பையும் புரிதலையும் மேம்படுத்துகிறது. பாட்காஸ்ட்கள், திரைப்படங்கள் அல்லது ஆங்கிலப் பாடல்களை முயற்சிக்கவும்.
மேலும் செயலற்ற முறையில் கேட்காதீர்கள். இடையில் நிறுத்தி மீண்டும் மீண்டும் சொல்லி அவர்கள் பேசுவதை நகலெடுக்க முயற்சிக்கவும். அப்போதுதான் நீங்கள் இயல்பாக கற்றுக்கொள்வீர்கள்.
Rule three. Speak without fear.
பயமின்றி பேசுங்கள்.
பல ஆங்கிலம் கற்பவர்கள் ஆங்கிலத்தில் தவறுதலாக பேசிவிடுவோமோ என்று அதை பேச தயங்குகிறார்கள். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், தவறுகள் கற்றலின் ஒரு பகுதி. நண்பர்கள், ஆசிரியர்களுடன் அல்லது கண்ணாடி முன் உங்களுடன் பேசுங்கள்.
ஆம், நீங்கள் எவ்வளவு அதிகமாக பேசுகிறீர்களோ அவ்வளவுக்கு உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நீங்கள் ஆங்கிலத்தை பயன்படுத்தும்போதுதான் ஆங்கிலம் வளரும், நீங்கள் அதை மறைக்கும்போது அல்ல.
Rule four. Write daily.
தினமும் எழுதுங்கள்.
எழுதுவது தெளிவை மேம்படுத்துகிறது. ஒரு சிறிய நாட்குறிப்பை வைத்திருங்கள். உங்கள் நாளில் என்ன நடந்தது என்பதை ஆங்கிலத்தில் எழுதுங்கள். அல்லது சமூக ஊடகங்களில் கூட நீங்கள் ஆங்கிலத்தில் எழுதலாம்.
எழுதுவது நீங்கள் இலக்கணத்தில் எங்கு பலவீனமாக இருக்கிறீர்கள் என்பதை காண்பிக்கவும், புதிய சொற்களை சரியாக பயன்படுத்துவதை பயிற்சி செய்யவும் உதவுகிறது.
Rule five. Practice consistently.
தொடர்ந்து பயிற்சி செய்யுங்கள்.
இதுதான் தங்க விதி. அவ்வப்போது நிறைய பயிற்சி செய்வதை விட தினமும் கொஞ்சம் பயிற்சி செய்வது நல்லது. தினமும் குறைந்தது பத்து நிமிஷமாவது பயிற்சி செய்ய வேண்டும்.
சரியாகச் சொன்னால், தினசரி சிறிய படிகள் பெரிய பலன்களை தரும். விட்டுவிடாதீர்கள், ஆங்கிலத்திற்கு பொறுமை தேவை.
சரி நண்பர்களே, இந்த ஐந்து விதிகளை நினைவில் கொள்ளுங்கள். படிப்பது, கேட்பது, பேசுவது, எழுதுவது மற்றும் தினமும் பயிற்சி செய்வது. நீங்கள் இவற்றை பின்பற்றினால் உங்கள் ஆங்கிலம் நிச்சயமாக மேம்படும்.